ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். அன்புள்ள bakthi glitz அன்பர்களே வணக்கம். இன்று நாம் புதன் பெயர்ச்சியை பற்றி நாம் பார்க்க போகிறோம். கும்ப ராசியினருக்கு புதன் பகவான் லாபஸ்தானத்திற்கு வருகிறார். ஏற்கனவே உள்ள சூரிய பகவானுடன் அவர் இணைகிறார். ஏற்கனவே அவர்களுக்கு விரயராசியில் சந்திரன், இரண்டில் ராகு, தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கிறார். நான்காம் இடத்தில் குரு பகவான் வக்கரம் அடைந்துள்ளார். ஆறாம் இடத்தில் செவ்வாய் வக்கிரம், அஸ்தமத்தில் கேது இருக்கிறார். லாபஸ்தானத்தில் உள்ள புதனால் தங்களுக்கு ஓரளவு லாபம் வரும். லாபஸ்தானத்தில் புதன் பயிற்சியாக இருக்கிறார். எல்லாவற்றிலும் முன்னேற்றம் காணப்படும். பொருளாதாரத்தில் உயர்வு ஏற்படும். நீங்கள் எதிர்பார்த்த பழைய முதலீட்டில் இருந்தும் லாபம் கிடைக்கும். பண வரவு அதிகரிக்கும். கடன்களை அடைப்பீர்கள். பணியிடத்தில் உங்கள் செயல்திறன் செல்வாக்கு உயரும். சவாலான பணிகளை கூட எளிமையாக முடிப்பீர்கள். மற்றவர்களால் முடிக்க முடியாத வேலைகளை மிக எளிதாக முடித்து பாராட்டுகளை பெறுவீர்கள். தங்களுக்கு அறிவு, திறமை, செயலாற்றல் அனைத்துமே உண்டு. அலுவல் தொடர்பான வெளியூர் பயணம் வெற்றிகரமாக முடியும். மாணவர்கள் படிப்பில் கெட்டிக்காரர்களாக இருப்பார்கள். நீண்ட காலமாக திட்டமிட்டு வரும் தொழில்களை தொடங்குவதற்கு இது சரியான காலகட்டம். இருந்தாலும் அதிக முதலீடுகள் வேண்டாம், சிக்கனமாக இருங்கள். பிரிந்து சென்ற உறவுகள் வந்து இணைவர். உறவுகளால் ஆதாயம் உண்டு. ஆக லாபஸ்தான புதனால் தங்களுக்கு லாபமே. ஏற்கனவே ஏழரை சனியில் ஜென்ம சனியில் படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறீர்கள். நான்காம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார். அவராலும் சிரமம், சுகஸ்தானம் பாதிப்பு. இரண்டில் ராகு தன குடும்ப வாக்குஸ்தானத்தில், அதுவும் கஷ்டம். அஸ்தமத்தில் கேது, கணவன் மனைவி அடிக்கடி சண்டை சச்சரவுகள் போன்றவை, தொழிலாளர்களுடன் வேலை செய்யும் இடத்தில் பிரச்சனைகள் என்று இருப்பீர்கள். மார்ச் 29ஆம் தேதி தங்களுக்கு ஜென்ம சனி விலகுகிறது. அதன் பிறகு லாபமே, மறுபிறவி என்று சொல்வோம். ஆக யாருக்கு பிறப்பு ஜாதகத்தில் புதன் பகவான் மீன ராசியில் நீச்சமடைந்திருக்கிறாரோ, இல்லை ஆறாம் இடத்தில் எட்டாம் இடத்தில் மறைந்திருக்கிறாரோ, பெருமாள் கோயிலுக்கு சென்று மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்கள். சிவன் கோயிலாக இருந்தால் நவகிரகத்தில் உள்ள புதனை வழிபடுங்கள். முறைப்படி கும்பராசினருக்கு 5ஆம் இடத்திற்கும் அவர் அஷ்டமத்திற்கும் உரியவர். அஷ்டமஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தில் பலம் பெறுவது நன்மையே. ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத் என்ற மந்திரத்தை 16 முறை சொல்லுங்கள். வாழ்க்கையில் வளம் பெறுவீர்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.